எல்லாருக்கும் Eye surgery பண்ணணும். இந்த 20லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கிற ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்க யூஸ் பண்ணுற பவர் எவ்வளோவா இருந்தாலும் கண்ணில் லேசர் பண்ணிக்கணும், ஸ்மைல் சர்ஜரி பண்ணிக்கணும், அல்லது டெஃபினட்டாக அவங்க வந்து கண்ணாடியிலேருந்து விலகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. That's a very good thing. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற கான்சிக்வன்சஸ் என்ன அப்படிங்கிறது யாருமே யோசிக்கிறது இல்லை. 10ல் 8 பேர் தன்னோட லைஃப் ஸ்டைல்னால போஸ்ட் சர்ஜரி அவங்க மறுபடியும் கண்ணாடி போடக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. நிறைய மக்கள் மேரேஜுக்காக, நிறைய பேர் பொண்ணு பையன் கல்யாணம், அதிக பவர் திக்னஸாக இருக்குது இப்படின்னு கண்ணாடியை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக சர்ஜரி டேரெக்டாக போகிறாங்க. அதுக்கப்புறம் 1 இயர் 2 இயர்ஸ்லேயே அவங்களோட லைஃப் ஸ்டைல்னால அதிகமாக படிக்கிறதா இருக்கட்டும், இல்லை நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைனா ஏதாவது அவங்களோட junk food habit, improper sleep, இந்த மாதிரியான விஷயங்களால் வித்தின் 2 இயர்ஸ் ஆஃப் டைமில் again bounce back to spectacle அப்படிங்கிறத ரிசர்ச்சில் அனலைஸ் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ மக்கள் எல்லாரும் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது போஸ்ட் சர்ஜரி அவங்களோட லைஃப் ஸ்டைலையும் ஸ்லீப்பையும் அவங்க ஈட்டிங் ஹேபிட்டையும்.